வந்திரையா. நான் அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரையா. என் தேவனே நான் என்ன சொல்லி உம்மை துதிப்பே. என் தேவனே நான் என்ன சொல்லி உம்மை துதிப்பே. என்ன சொல்லி உம்மை பாடுவே. நான் என்ன சொல்லி உம்மை பாடுவே. அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரேயா. நான் அறியாத நேரத்தில் என்னை தேடி வந்திரேயா. ஆப்பண்டியா. ஹல்லேலூயா. போட்டோ எடுத்தியாப்பா? பாவ சேற்றினில் விழுந்து நான் கிடந்தேன், பரிசுத்தரை நான் அறியவில்லை. ஏன் அப்படி நின்னுட்டீங்க? பாவ சேற்றினில் இந்த பக்கம் வந்திடி, ஆசீர்வாதத்தை கடந்து போங்க. இன்று முதல் நானும் ஏற்றுக்கொண்டே, இன்று முதல் நானும் ஏற்றுக்கொண்டே, அவரை பாட வந்தே, நானும் அவரை பாட வந்தே. அறியாத நேரத்தில் என்னை தேடி. அல்லேலூயா சொல்வோம். சந்தோஷமாயிட்டீங்களா? அதனால் ஆசீர்வாதத்தோடு கடந்து போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம். எங்கள் அன்பு அதிகமாக நேசிக்க நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறோம். கொடுத்த அன்பு பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. விசேஷமாய் உமது வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க.
ஆண்டவரே, இது முதல் நாள் கூட்டத்தை கர்த்தர் நீர் தந்ததற்காக நன்றி. இரண்டு நாள் கூட்டத்தில் ஆண்டவரே அநேக புதிய ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வருவதற்கு நன்றி சொல்லுகிறோம். அந்த பிள்ளைகள் மேலே ஆண்டவரே உமது நேச கரத்தை வைத்து அனுப்புகிற சாமி, எந்த சத்துருக்களை இனி தொடாதபடி சமாதானத்தின் தேவனுடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து அனுப்புகிறப்பா. பிள்ளைகள் நினைக்கிறது வேண்டிக் கொள்க அதிகமாக கர்த்தர் செய்யுங்க. இந்த 11ஆம் மாதம் காண செய்தி அதற்காக நன்றி. இந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் குறைபடாதபடி கர்த்தர் சிங்க குட்டிகள் பற்றி தாட்சி அடைந்தாலும் கர்த்தரை தேடி வந்த பிள்ளைகளுக்கு எல்லா நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதா. செல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்தம் ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவுடைய தேவன் அன்பும் பரிசுத்தாவியுடைய விசுவாசமும் இந்த நாள் கூடி வந்த பிள்ளைகளோட அருமையான அம்மா ஐயா ஆண்டவருடைய பிள்ளைகளோடு கர்த்தர் ஆண்டவர் வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென்.